ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு Petchi Collectionsல சூப்பரான ஒரு பல்லக்கு saree கொண்டு வந்திருக்கோங்க. நந்தினி பல்லாக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க சாரியை பார்க்கலாம். இப்போ நம்ம saree பார்க்கலாங்க. நானும் அதே saree தான் கட்டியிருக்கேன். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஃப்ளிட்டெல்லாம் ரொம்ப நல்லா அழகாக தாங்க நிற்கும். சாஃப்டாக தான் இருக்கும் மெட்டீரியல். ஆனால் நான் இப்போ காட்ட போகிற டிசைன் வந்து பல்லாக்கு டிசைனுங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க சாரியை பார்க்கலாம். இது பாருங்கள், சூப்பரான ஒரு லைட் பிங்க்குங்க. இதுக்கு நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் பார்டர். இந்த பல்லக்கு டிசைன் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீலேயுமே இந்த பல்லக்கு டிசைன் வரும். இதோட மேல் பகு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்டர் வருங்க. சூப்பராக இருக்கும் சாரீ. ப்ளவுஸ் வந்து சேம் இதுதாங்க ப்ளவுஸ் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டிசைனராக வரும். முந்தி இந்த மாதிரி வருங்க. முந்தி இந்த மாதிரி டிசைனில் வரும். சாரீ சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ஒன்லி, எட்நூற்றி ஐம்பது ரூபாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்கள். நல்ல ஒரு ரெட் கலருக்கு சூப்பராக ஒரு ஒயிட்டில் வருதுங்க. இந்த பல்லாக்கு பார்டர் ஒயிட்டில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒயிட் இல்லைங்க, கிரே மாதிரி நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக இது வந்து எலிஃபண்ட் கிரே அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பல்லாக்கு டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு சூப்பரான க்ரீனுக்கு ஒரு நல்ல பர்பிள் கலருங்க பார்டர். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் கட்டணும்னு வைங்களேன், நம்ம ஃபங்க்ஷனில் நம்ம மட்டும் தான் தனியாக தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு வயலட் கலருங்க. ஒரு வயலட்க்கு நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலரில் இந்த பார்டர் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹைலைட்டு இந்த பல்லக்கு டிசைன் பாருங்களேன், நல்லா உள்ளேயும் வந்திருக்கு பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பார்டர்லேயும் வரும். ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது பல்லக்கு சாரியில் உள்ள எல்லா கலர்ஸும் பார்த்தோம் இல்லையா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகழகாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சாரியை நீங்கள் வாங்கி கட்டி பாருங்கள். ஏன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். விலையும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது மட்டும்தாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ இந்த சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Petchi Collectionsல ரொம்ப ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு உங்கள் சாரீ கொரியரில் வந்துருங்க. ஓகே, இன்னும் அதிகமான சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம Petchi Collections சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.